ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பருப்பு வடகம் ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் பார்த்துடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கங்க. இது பருப்பு வடகம், கூட்டு வடகம்னு சொல்லுவாங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் 2 லிட்ரு படியில் 2 படி, துவரம் பருப்பு 200 கிராம், தட்டைப்பருப்பு 200 கிராம், உளுந்தம்பருப்பு 600 கிராம், பாசிப்பருப்பு 150 கிராம், வெந்தயம் 60 கிராம், உப்பு சிறிதளவு, மிளகாய் 6 மிளகாய், பெருங்காயம். இதெல்லாம் வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டி ஒன்றாவோ தனித்தனியாகவோ ஆட்டி எடுத்துக்க வேண்டியது. அதுக்கப்புறம் கிள்ளி வடகம் செய்ய வேண்டியது. வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு தனித்தனியாக 4-5 ட்ரிப்பு அரைச்சிக்கிட்டேன்.
எல்லா மாவும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து உளுந்து அதிகமாக போட்டிருக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒயிட்டாக இருக்கும், நல்லா பொது பொதுன்னு இருக்கும். நம்ம சால்ட்டு போட்டிருக்கிறோம், கொஞ்சமாக போட்டிருக்கிறோம். பத்தலை அப்படின்னு சொன்னால் திரும்ப வந்து நம்ம வந்து இப்படி எல்லாமே கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் போடலாம். ஏன்னா முன்னாடியே போட்டோம்னா ஒரு மாதிரி அந்த சவட சவடையாக போயிடும், அந்த சாஃப்ட்னஸ் போயிடும். அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து உப்பை வந்து கலந்துக்கிட்டு தூள் உப்பாக போட்டுக்கலாம், பொடி உப்பாக போட்டுக்கலாம். அப்படி கிள்ளி கிள்ளி வச்சோம்னா இது வந்து நல்லா இருக்குது. இப்போ வெயில் இல்லாதனால நான் அங்கே வந்து நிழலில் போட்டிருக்கிறேன். ஃபேன் இப்போ மதியம் 3 o'clock ஆகுது. அதனால் இப்போ ஒதுக்கி போட்டிருக்கிறேன். அப்புறம் நாளைக்கு தூக்கி வெயிலில் ஒரு 4 நாளைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
வெங்காயத்துக்கு இவ்வளோ வந்திருக்குங்க. என்ன இன்னும் 2 நாளைக்கு நான் வந்து வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஏன்னா வெயில் நல்லா காய வச்சாதான், ட்ரை ஆனால் தான் வண்டு வராது. வருஷத்துக்கு வச்சுக்கிறோம் இந்த வடகம், பருப்பு வடகம், கூட்டு வடகம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பருப்பு வடகம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை குழம்பு வைக்க போகிறோங்க. அதுக்கு பருப்பு வடகம் ஒரு கைப்பிடி, வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய், புளி சிறிது, சோம்பு அரைப்பதற்கு, தாளிக்க கறி வடகம். மண் சட்டியில் இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேங்க. அதுக்கப்புறம் இது வெடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பூண்டு வெங்காயம்லாம் போட்டாச்சுங்க. இது வதங்கின பிறகு தக்காளி போடணுங்க. அரிசி கழனி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி ஒரு கப்பு ஊற்றுறோங்க. ஊற்றி மூடிடணுங்க, வேக விடணுங்க. எண்ணெய் ஊற்றி இப்படி வறுத்து வச்சுக்கணுங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இந்த வடகத்தை போடுறோங்க. திரும்ப ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணுங்க. உருண்டை குழம்புக்கு சோம்பு போடலாங்க. இதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ கறி வடகம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை தூக்கி கொட்டி ஒரு நிமிஷம் அப்படியே வைக்கணுங்க. சிம்மில் வச்சு கிண்டி ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. Okay, bye, see you.